உடல் பருமன் அதிகமா இருக்க குழந்தை, எஸ்பெஷலி பெல்லி ஃபேட், இடுப்பு ஏரியால தொப்பை இருக்கிறது, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வந்து இன்னுமே நம்ம உன்னிப்பா நம்ம வந்து சுகர் லெவல்ஸை நம்ம வந்து மானிட்டர் பண்ணோம். கை குழந்தையா இருக்கும் போது நம்ம சுகர் ஈஸியா அவாய்ட் பண்ணிடலாம். பட் இந்த 1.5 வயசு 2 வயசுக்கு மேல வர குழந்தைங்க வந்து ரொம்பவே வந்து கழுத்துல வந்து கருப்பா அந்த ஒரு ஹைப்பர் பிக்மெண்டேஷன் சொல்லுவோம், அதுவுமே அது வந்து அகந்தோசிஸ் நிக்ரிகன்ஸ்ன்னு சொல்லுவோம். அதுவுமே வந்து ஒரு அறிகுறி தான். ஆஸ் அ ஜென்ரல் ரூலே குழந்தைங்களுக்கு இந்த ஸ்வீட் திங்ஸ் கொடுக்கறத நீங்க அவாய்ட் பண்றது வந்து it's very important. White sugar வந்து ரிஃபைன்ட் சுகர் வந்து it's very very bad for health. எப்பவுமே நம்ம கூடவே இருந்து பார்த்துட்டு இருக்க முடியாத குழந்தைங்க நம்மளுடைய இதை தாண்டி வெளில போகும்போது அவங்களுக்கு எல்லாமே வந்து அவைலபிளா இருக்கு கடைகள்ல. ஸோ ஈஸியா அவங்க போயிட்டு கோக், இந்த மாதிரி பெப்சி, இந்த மாதிரி நிறைய இந்த ஏரியேட்டட் சுகர் ட்ரிங்க்ஸ், அது வந்து ரொம்ப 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 கெடுதல் உடம்புக்கு. ஸோ அதை வந்து தயவு செஞ்சு வீட்டில் இருக்கவங்களும் சரி பெற்றோர்களும் சரி அதை வந்து என்கரேஜ் பண்ணாதீங்க. யங் சில்ட்ரனுக்குமே நீங்க இது பண்ணும்போது அந்த சின்ன வயசுலயே நீங்க அந்த ஆல்டர்னேட் சுகர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணிடுங்க. நாட்டு சர்க்கரையில ஆரம்பிச்சு அதுவுமே நீங்க வந்து இது பண்ணுங்க. ஜூஸ் பண்ணும் போதோ இல்லை பால் குடிக்கும் போதோ அதுல சுகர் போடாதீங்க. நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்தே அந்த மாதிரி பழக்கிட்டோம்னா அந்த குழந்தைக்கு நீங்க சக்கரை போட்டா அப்புறம் பிடிக்காம போகும். டயபெட்டிக்ஸ்க்கு மெயினா வந்துட்டு இனிப்பு துளசின்னு வந்து ஒரு செடி இருக்கு. அது வந்து ஸ்டீவியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல சொல்லுவோம். நீங்க எங்க அமேசான் இல்லை மாதிரி இந்த மாதிரி ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா நிறைய அந்த ஸ்டீவியா பவுடர், ஸ்டீவியா லீவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பட் என்ன கேட்டீங்கன்னா நான் அதை வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா அது Nannalam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr Lavanya Yogi பேசுறேன். சின்ன குழந்தைங்களுக்கு வந்து சம்டைம்ஸ் வந்து நம்ம ஹை சுகர் நம்ம பார்க்குறோம். இது வந்து டிப்பிக்கலாக வந்து அந்த ரொம்ப உடல் பருமன் அதிகமாக இருக்க குழந்தை, எஸ்பெஷலி பெல்லி ஃபேட், இடுப்பு ஏரியால தொப்பை இருக்கிறது, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வந்து இன்னுமே நம்ம உன்னிப்பாக நம்ம வந்து சுகர் லெவல்ஸை நம்ம வந்து மானிட்டர் பண்ணோம். சுகர் லெவல்ஸ் மட்டும் இல்லாமல் insulin லெவல்ஸையும் நம்ம வந்து எவாலுவேட் பண்ணுறது ரொம்பவே அவசியமா இருக்கு. இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு வந்து அந்த பெல்லி ஃபேட்னு சொன்னாலே அது ஒன்று ஒரு இது பண்ணலாம். கழுத்துல வந்து கருப்பா அந்த ஒரு ஹைப்பர் பிக்மெண்டேஷன் சொல்லுவோம், அதுவுமே அது வந்து அகந்தோசிஸ் நிக்ரிகன்ஸ்ன்னு சொல்லுவோம். அதுவுமே வந்து ஒரு அறிகுறி தான் நம்ம குழந்தைங்களுக்கு செக் பண்ணி பார்க்கறதுக்கு. ஐயோ குழந்தைக்கு இருக்காது அப்படின்றது இருக்காம இருக்கிறது நல்லது. ஆனாலும் நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறது it is புத்திசாலித்தனம். ஏன்னா சின்ன வயசுல வந்துச்சுன்னா ரொம்பவே கஷ்டம். சின்ன குழந்தைகிட்ட போயிட்டு நீ சாக்லேட் சாப்பிடாத, ஐஸ்கிரீம் சாப்பிடாத, உனக்கு diabetes மெலிட்டஸ் இருக்குன்னா அதுக்கு என்னன்னே புரியாது. அதனால நீங்க அதை கொஞ்சம் ஏர்லியாக நம்ம டயக்னோஸ் பண்ணிட்டு அந்த குழந்தைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அதை நம்ம வந்து மாற்றிக்கிறது பெட்டர். ஆஸ் அ ஜென்ரல் ரூலே குழந்தைங்களுக்கு இந்த ஸ்வீட் திங்ஸ் கொடுக்கறத நீங்கள் அவாய்ட் பண்ணுறது வந்து it's very important. இந்த சர்க்கரையே வந்து நான் என்ன கேட்டால் வந்து ஒரு 2 வயசு வரைக்கும் சர்க்கரையே காமிக்காதீங்க கண்ணில். சர்க்கரையே தேவை கிடையாது பாலுக்கோ இல்லை சாப்பாடுக்கோ. நம்ம ஊர்ல என்ன ரொம்ப பண்ணுவோம்னா எல்லாத்துக்கும் சர்க்கரை, உப்புமாக்கு சர்க்கரை, இடியப்பத்துக்கு சர்க்கரை, தோசைக்கு சர்க்கரை, இட்லிக்கு சர்க்கரை, எல்லாத்துக்கும் சர்க்கரை வச்சு நம்ம சாப்பிடுறோம். அந்த சில பேர் பால் சாதம் சாப்பிடுவாங்க, அதுலேயும் சர்க்கரை போட்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி எக்ஸசிவ் சுகரை வந்து நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். எஸ்பெஷலி ஒயிட் சுகர். எல்லாமே சுகர் தான், பட் ஒயிட் சுகர் வந்து ரிஃபைன்ட் சுகர் வந்து it's very very bad for health. அதுக்கு பதிலாக எல்லாருமே அஸ் அ ஃபேமிலியாகவே நீங்கள் வந்து ஒரு நாட்டு சர்க்கரைக்கு வந்து ஷிஃப்ட் ஆகிறது வந்து it's a good decision. நானுமே வந்து சரி நாட்டு சர்க்கரை அது வந்து டேஸ்ட் மாறிடுமோ இல்லை வந்து வேற மாதிரி இருக்குமோ அப்படின்னு நானும் ரொம்ப நினச்சேன். பட் ஆக்சுவலாக அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இப்போ ஒரு லாஸ்ட் ஒரு 5 இயர்ஸாக நாங்கள் வந்து நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். எந்த ஒரு வித்தியாசமும் உங்கள் காஃபி டேஸ்ட்லேயோ இல்லை எதுலேயுமே உங்களுக்கு எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே தெரியாது. It's just like the other sugar. And also you have கருப்பட்டி இருக்கு, இல்லை தேன், நீங்கள் டீ அந்த மாதிரிலாம் குடிக்கும் போது நீங்கள் அந்த மாதிரி பிளாக் டீ, ஹெர்பல் டீ குடிக்கும் போது நீங்கள் தேன் போட்டு குடிக்கலாம். இல்லை இதெல்லாம் விட டயபெட்டிக்ஸ்க்கு மெயினாக வந்துட்டு இனிப்பு துளசின்னு வந்து ஒரு செடி இருக்கு. அது வந்து ஸ்டீவியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல சொல்லுவோம். நீங்கள் எங்கள் அமேசான் இல்லை மாதிரி இந்த மாதிரி ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த ஸ்டீவியா பவுடர், ஸ்டீவியா லீவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பட் என்ன கேட்டிங்கன்னா நான் அதை வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா அதில் என்ன கலக்குறாங்கன்னு நமக்கு தெரியாது. செடியை செடியாவே சாப்ளிங்காக வாங்கி எனி நர்சரி அவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் இனிப்பு துளசி அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு தெரியும். அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கறது வெரி சிம்பிள். அந்த இலையை கிள்ளி நீங்கள் வாயில போட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும். நீங்கள் சர்க்கரை இலையை வாயில போட்டதை விட உங்களுக்கு 200 times it's sweeter than the sugar. So நீங்கள் அந்த செடி ஒரு 4-5 செடி வாங்கி உங்களுக்கு இடம் இருக்கு அப்படின்னா நீங்கள் தொட்டியில இல்லைன்னா உங்களுக்கு தரையில வச்சீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது. அதை கொஞ்சம் ஸ்பேஸ் அவுட் பண்ணி நீங்கள் பிளான் பண்ணிட்டு நீங்கள் அதை நல்ல வெயில் வரணும், தண்ணி இதுதான், வேற எதுவுமே கிடையாது அதுக்கு. அதை நல்லா நீங்கள் வளர்த்துட்டு அந்த இலையை நீங்கள் பிரித்து உங்களை எஸ்பெஷலாக டயபெட்டிக் இருக்கவங்க, டயபெட்டிக் நீங்கள் நார்மலாகவே அவங்க சுகர் சாப்பிடாம தான் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் டயபெட்டிக்னு சொன்ன உடனே தான் உங்களுக்கு சக்கரை சாப்பிடணும்னே தோணும், ஸ்வீட்டாக ஏதாவது சாப்பிடணும்னு தோணும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த ஸ்டீவியா லீஃபை நீங்கள் போட்டு நீங்கள் இது பண்ணலாம். நிறைய வளர்ந்துருச்சுன்னா நீங்கள் நிறைய பறித்து அதை வளர வச்சு நல்லா ட்ரை ஆன பிறகு நீங்கள் ஒரு பாக்ஸில் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டு நீங்கள் டீ போடும் போதோ இல்லை காஃபி போடும் போதோ அதை நீங்கள் சுகருக்கு பதிலாக அப்படியே ஆட் பண்ணி நீங்கள் குடிச்சா it's a very very it has very low glycemic index. உங்களுக்கு அது உங்களோட சுகர் லெவல்ஸை ஏற்றாம உங்களுடைய நீங்கள் ஸ்வீட்டாக சாப்பிடலாம். It's a very good alternative to sugar. It's actually the best alternative to sugar என்ன கேட்டால். கை குழந்தையா இருக்கும்போது நம்ம சுகர் ஈஸியாக அவாய்ட் பண்ணிடலாம். பட் இந்த 1.5 வயசு 2 வயசுக்கு மேலே வர குழந்தைங்க வந்து ரொம்பவே வந்து வீட்டுக்கு யாராவது வந்தாலும் சரி, இல்லை இவங்க எங்கேயாவது வெளில போனாலும் சரி, இல்லை வீட்டுக்கு எங்கள் அப்பா வந்தாலுமே சரி, கையில ஒரு 5 ரூபாய் சாக்லேட், 3 ரூபாய் சாக்லேட், 2 ரூபாய் சாக்லேட்டோட வராங்க. ஆனா அது ரொம்ப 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 தப்பு. அந்த மாதிரி செய்யாதீங்க பெற்றோர்களே.
கெட் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வாங்க, இல்லை வந்து வேற ஏதாவது டாய்ஸ் வாங்கிட்டு வாங்க, இல்லை கலரிங் புக்ஸ் அந்த மாதிரி வாங்கிட்டு வாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து அந்த சுகரை இன்ட்ரடக்ஷன் நம்ம தான் பண்ணுறோம். அதை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அண்ட் யங் சில்ட்ரனுக்குமே நீங்கள் இது பண்ணும்போது அந்த சின்ன வயசுலேயே நீங்கள் அந்த ஆல்டர்னேட் சுகர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணிடுங்க. நாட்டு சர்க்கரையில ஆரம்பிச்சு அதுவுமே நீங்கள் வந்து இது பண்ணுங்க. ஜூஸ் பண்ணும் போதோ இல்லை பால் குடிக்கும் போதோ அதில் சுகர் போடாதீங்க. நார்மல் பாலை நீங்கள் சாதாரணமாக குடிச்சாலே நல்லா தான் இருக்கும். அதில் சர்க்கரை போடணுன்ற அவசியமே கிடையாது. நீங்கள் அதை ஃபர்ஸ்ட் எல்லாமே தொட்டில் பழக்கம் தான். நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்தே அந்த மாதிரி பழக்கிட்டோம்னா அந்த குழந்தைக்கு நீங்கள் சர்க்கரை போட்டால் அப்புறம் பிடிக்காம போகும். ஸோ அதுதான் நமக்கு வேணும் அவங்களோட. ஏன்னா நம்ம எப்பவுமே நம்ம கூடவே இருந்து பார்த்துட்டு இருக்க முடியாது குழந்தைங்க. நம்மளுடைய இதை தாண்டி வெளில போகும்போது அவங்களுக்கு எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது கடைகளில். ஸோ ஈஸியாக அவங்க போயிட்டு கோக், இந்த மாதிரி பெப்சி, இந்த மாதிரி நிறைய இந்த ஏரியேட்டட் சுகர் ட்ரிங்க்ஸ், அது வந்து ரொம்ப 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 கெடுதல் உடம்புக்கு. ஸோ அதை வந்து தயவு செஞ்சு வீட்டில் இருக்கவங்களும் சரி பெற்றோர்களும் சரி அதை வந்து என்கரேஜ் பண்ணாதீங்க. முக்கியமாக எனக்கு வந்து தாத்தா பாட்டிங்களுக்கும் இந்த மாமா மாமி அத்தை சித்தி இந்த மாதிரி உறவுகளுக்கு ஒரு வேண்டுகோள் தான். தயவு செஞ்சு நீங்க குழந்தைங்களுக்கு இதை இன்ட்ரடியூஸ் பண்ணாதீங்க, நீங்க இதை கொடுக்காதீங்க. ஏன்னா அது வந்து ரொம்பவே அவங்களுக்கு அது அடிக்டிவ் ஆகிட்டு அதுலேருந்து அவங்களால வர முடியாம அது ரொம்ப நிறைய பிரச்சனைகள் அவங்களுக்கு கொடுக்கும். ஸோ நீங்க சுகர் இல்லாம நம்ம பண்ணும்போது உங்களுடைய ஸ்கின் எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லாவும் இருக்கும், கிளியராகவும் இருக்கும் உங்களுக்கு. ஏதாவது நான் பேசுறது ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலோ இல்லை வந்து சந்தேகங்கள் இல்லை ஏதாவது குவரி இல்லை இப்படி பண்ணலாமான்னு உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலுமே கமெண்ட் செக்ஷன்ல நீங்கள் மென்ஷன் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன்.